ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக ஸ்கூல் போகிற பசங்களுக்கு ஒரு டக்குன்னு ஒரு தேங்காய் பால் சாதம், இது கம்மி இன்க்ரீடியன்ஸில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்கள் முதல்ல பார்த்துக்கலாம். எந்த அரிசியை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது பாசுமதி ரைஸு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த அரிசியில் வேணாலும் பண்ணலாம். பச்சரிசி, சாதாரணமாக சாப்பாட்டு அரிசி, எதில் வேணாலும் இது ஈஸியாக பண்ணலாம். பசங்களுக்கு ரொம்ப டக்குன்னு பண்ணி கொடுத்தோன்னா ரொம்ப விருப்பமாகவும் சாப்பிடுவாங்க. இதில் காயெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், வெங்காயம் வந்து இது ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கேன்றதுனால நல்லா ஒரு வெங்காயம் மட்டும்தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். புதினா மல்லி இருந்தால் போதும். பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது தாளிப்புக்கு எடுத்துக்கிறோம். கொஞ்சோண்டு தேங்காய் பால் எடுத்துக்கிறோம். அந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து ஆப்ஷன் தான் நெய், எண்ணெய். எண்ணெயிலே கூட தாளிக்கலாம், எண்ணெய் நெய்யிலையும் தாளிக்கலாம், ரெண்டும் சேர்ந்தும் கூட தாளிக்கலாம். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து இது நம்ம வீட்டிலேயே காய்ச்சின நேற்று காமிச்சிருப்பேன். இது வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன், ஏன்னா பெரிய பாத்திரமா அது நிறைய இருக்குது, அதனால கொஞ்சம் கிண்ணத்தில் எடுத்துருக்கேன். நான் இப்போ வந்து ரெண்டும் தான் கலந்து போட போகிறேன். 2 ஸ்பூன் கிட்ட நெய் போட்டிருக்கேன், 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். இப்போ வந்து தாளிப்பெல்லாம் கொடுத்துடலாம். உங்களுக்கு என்னென்ன ஸ்பைசஸ் வேணுமோ போட்டுக்கலாம். இதில் கிராம்பு சேர்த்துக்கலாம், என்கிட்ட கிராம்பு இல்லை, அதனால் நான் சேர்க்கல. நீங்கள் தேங்காய் பால் மட்டும் எடுத்துட்டு அரிசி ஊற வச்சுட்டிங்கன்னா, வெங்காயம் அரிஞ்சிங்கன்னா டக்குன்னு முடிஞ்சிடும் இது வேலை. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு, கருவேப்பிலை வேணும்னா போட்டுங்க, அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்குன்றதுனால நான் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. இதுக்கு காரம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வெறும் பச்சை மிளகாய் தான். வெங்காயம் போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு சொல்லலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து இதுக்கு நீட் நீட்டாக அரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம புதினா சேர்த்துக்கலாம். புதினா, மல்லி, முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கோம், அதனால் போட்டுக்கோங்க. இது வந்து பூண்டு இஞ்சி தனியாக அரிஞ்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பூண்டு நைஸாக அரிஞ்சு ஒரு 3 பூண்டு பல், ஒரு கால் இஞ்சி சின்னதாக ஒரு துண்டு எடுத்து நீங்கள் அரிஞ்சு அதை போட்டுக்கலாம். நான் இந்த டம்ளரில் தான் எடுத்திருந்தேன் அரிசி ஒரு டம்ளரு, அதனால 2 பங்கு தேங்காய் பால் இதில் விடுறேன். இவ்வளோதான். இது வதக்கிட்டு இந்த இது டக்குன்னு முடிஞ்சிருச்சு. இதுக்கு உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுட்டு கொதிக்கும் போது நான் காமிக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு. இப்போ நல்லா தேங்காய் பால் கொதிச்சோன்னே இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வெந்து நம்ம சிம்மில் வச்சிட்டோம்னா இது வேகமாக வேலை ஆகிடும். தேங்காய் பால் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். தேங்காய் பால் இல்லைன்னா நீங்கள் நார்மல் பால், ஆவின் பால் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஆனால் தேங்காய் பால் இல்லாமே செய்யலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு காளான் கிரேவியோ ஒரு உருளைக்கிழங்கு வறுவலோ வச்சு கொடுத்தீங்கன்னா ஈஸியாகிடும். பாருங்கள், கரெக்டாக வெந்திருக்கு பாருங்கள். அந்த 2 டம்ளர் தண்ணிக்கு இது கரெக்டாக வெந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி முந்திரி பருப்புலாம் போட்டுட்டோம். சாதமும் நல்லா சிம்மில் வச்சு தம்மெல்லாம் தேவையில்லை, இது அப்படியே வெந்துடும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது எந்த அரிசியில் வேணாலும் பண்ணலாம். பாஸ்மதி ரைஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்த அரிசி, பச்சரிசி இருந்து வீட்டு அரிசி இருந்து வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வடிக்கிறீங்களா அந்த அரிசி எல்லாத்துக்குமே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் எங்கள் சேனலை. நிறைய பேர் கமெண்ட் பண்ணாமையே பார்க்குறீங்க, லைக் பண்ணாமையே பார்க்குறீங்க. Okay friends, thank you.